Hello
Hello, யார்?
ஹலோ, கேக்குதா?
ஆ, கேட்குது, சொல்லுங்கள்.
ம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் யாருன்னு சொல்லவே இல்லை என்கிட்ட.
சொல்கிறேன். ஏன் யாருன்னு சொன்னால் தான் பேசுவீங்களா?
எல்லாம் உங்கள் குரல் ஏற்கனவே கேட்ட மாதிரி, நமக்கு நெருக்கமானவங்க குரல் மாதிரியே இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை, சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ, உங்களை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன்.
எங்கே பார்த்துருக்கீங்க?
எங்கன்னா அதெல்லாம் எப்படிங்க சொல்கிறது? ரொம்ப நாளாக உங்களை வந்து பார்த்துட்ருக்கேன்.
ரொம்ப நாளாக எங்கே பார்த்துட்டு இருக்கீங்க? இல்லை, ஒரு பொதுவாக சில பேர் என்ன சொல்லுவாங்க, வேலை செய்கிற இடத்துல பார்த்துட்ருக்கேன், இல்லை இந்த இடத்துல பார்த்துட்ருக்கேன், இந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்துருக்கேன்.
வேலை ஆஃபீஸ் போகிறப்ப பார்த்துட்ருக்கேன்.
ஓ, அப்படிங்களா?
ஒரு 1 இயராக பார்க்குறேன்.
நீங்கள் என் கூட தான் ஒர்க் பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து வேறு, நீங்கள் வேறு. வேறு.
1 இயராக எதுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க? அதுக்கு நேராக வந்து பேசியிருக்கலாமே 1 இயராக.
அந்தளவுக்கு தைரியம் இல்லைங்க. இப்போ தான் உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட வந்து நம்பர் வாங்கினேன்.
யார் என் ஃப்ரெண்டு?
அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் அதிகமாக கிடையாது ஆச்சுங்களே.
சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க உங்கள் ஃப்ரெண்டு. அப்புறம் சொன்னால் அப்புறம் தப்பாயிடும் இல்லையா?
சரி, நீங்கள் எதுக்கு கால் பண்ணீங்க அதை சொல்லுங்கள். தேவையில்லாத எதுக்கு பேசின்னு இருக்கீங்க?
சொல்கிறேங்க. ஏங்க டென்ஷன் ஆகுறீங்க?
இல்லை, டென்ஷன் ஆகிறதுக்கு இல்லை.
ம்.
ஒரு பொண்ணுக்கிட்ட இதுக்கு முன்னாடி பேசுனது கிடையாது, அதுக்காக சொன்னேன்.
ஓ, ஓகே ஓகே. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? மேரேஜ் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதான்.
ஆகலை ஆகலை, அதெல்லாம் ஆகலை. எப்படி ஆகும்?
ஏங்க சிங்கிளாகவே இருக்கீங்களா?
சிங்கிள் தான் எப்போவுமே.
ஏன், எதனால? லவ் ஃபெயிலியரா? அதாவது
இல்லை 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 இல்லை, லவ் வேணான்னு சொல்லிட்டு வந்தீங்க இருக்கேன், அவ்வளோதான்.
லவ்லாம் ப்ரப்போசல்லாம் வந்திருக்கா உங்களுக்கு?
நிறைய வந்திருக்கு.
ஓகே.
நான் யாரையும் அக்செப்ட் பண்ணல, அவ்வளோதான்.
ஏன், என்ன காரணம்?
I don't like.
ம் ம். I don't Lyca? சரி சரி.
ஏங்க, வந்த வேலை வந்த விஷயத்த சொல்லுங்கள், எதுக்கு கால் பண்ணியிருக்கீங்க?
இல்லைங்க, நான் ஆக்சுவலி உங்களை வந்து லவ் பண்ணுறேன். ஸோ அதனால தான் வந்து உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேங்க. இது கூட உங்களுக்கு புரியாதாங்க? அதனால தாங்க உங்களை 1 இயராக பார்த்துட்ருக்கேன்.
இல்லைங்க, மன்னிக்கவும், நீங்கள் தவறான எண்ணை அமுக்கி விட்டீர்கள்.
ஏங்க என்னாச்சு?
நான் சொல்லிட்டேன்ல எனக்கு பிடிக்காதுன்ட்டு.
அதுக்குன்ட்டு நீங்கள் என்ன ஏதுன்னே தெரியாமல் ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்டாக பேசுவோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வந்து லவ் ஓகே சொல்லுங்கள்.
ஓ சரி,
பட்டு நான் வந்து உங்களை வந்து லவ்வராக தான் பார்ப்பேன். ஏன்னா நான் உங்களை வந்து 1 இயராக லவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதான்.
சரிங்க, உங்களோட விருப்பம். நீங்கள் பேசி பழகி பார்க்க சொல்கிறீங்க, பார்ப்போம் பழகி. சரிங்களா?
ஓகேங்க.
அப்புறம்
ஆனால் உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளில் கேள்விப்பட்ட உங்களுக்கு ஏதோ மேரேஜ்லாம் ஆச்சு அப்படின்ட்டு.
இல்லை இல்லை இல்லை, யாரோ தவறான தகவல் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் மேரேஜ் ஆகலை.
ஓகே, உண்மை தானேங்க?
உண்மைதான் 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 உண்மைதான்.
ம்.
அப்புறம்
அப்புறம் நீங்கள் லைஃபெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு?
லைஃப்லாம் சந்தோஷமாக தான் போயிட்டுருக்கு.
ம்.
நீங்கள் எங்கே?
நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேங்க. எனக்கு இதுவே பயமாக இருக்குது சொல்கிறதுக்கு. இதில் வேறு எங்கெல்லாம் வேறு டீட்டெயிலாம் கேட்குறீங்க.
எங்கே என்ன ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன், நீங்கள் லவ் பண்ணுறாருன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ஒரு லவ்வர்கிட்ட ஒரு இடத்துக்கு உங்கள் வீட்டு அட்ரஸ் கூட சொல்ல மாட்டீங்களா?
நீங்கள் இன்னும் ஓகே சொல்லலைல, நான் மட்டும் தானே சொல்லியிருக்கேன்.
அப்போ நீங்கள் என்ன உண்மையாக லவ் பண்ணல போல நீங்கள்.
ஏங்க உண்மையாக தாங்க லவ் பண்ணுறேன். அதனால தாங்க நம்பர்லாம் வாங்கி உங்ககிட்ட பேசுகிறேன்.
சரிங்க சரிங்க, எங்கள் ஒய்ஃப் கால் பண்ணுறாங்க, அப்புறமா கால் பண்ணுறேன்.
ஒய்ஃபு கால் பண்ணுறாங்களா?
ஆமாம் ஆமாம்,
என்னங்க இப்போ தான் கல்யாணம் ஆகலைன்னு சொன்னீங்க.
நான் அப்படி தாங்க 1008 பொய் சொல்லுவேன்.
ம் ம் ம்.
ம்
1008 பொய் சொல்லுவீங்களா?
ஆமாம்.
இப்போ கூட பொய் தாங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏங்க உங்கள் வாய்ஸ் ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க.
ஆ, க்யூட்டாக தாங்க இருக்கும். இப்படி சொல்லி சொல்லி தானேங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க. க்யூட்டாக தான் இருக்கும் வாய்ஸு.
யாருங்க நீங்கள்?
ஆ, யாருங்க வாய்ஸ் இன்னமுமாங்க உங்களுக்கு தெரியல?
நாங்கள்
கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறீங்க, இன்னமுமாங்க உங்களுக்கு வாய்ஸ் தெரியல?
நீங்கள் ஹஸ்கி வாய்ஸில் பேசினா எனக்கு எப்படி தெரியும்?
வந்தேன்னு வச்சுக்க, நேராக நீ வீட்டுக்கு வா. ஆ சரி, புது நம்பர் வாங்கணும்னு சொல்லிட்டு உனக்கு கால் பண்ணி Prank பண்ணலான்னு பார்த்தா நீ என்ன வச்சு Prank பண்ணிட்ட. ஆ,
சச்சோ நீயாடி சனி.
கல்யாணம் ஆகலைன்னு கேட்டால் ஆகலைன்னு சொல்கிற.
கல்யாணம் ஆகிட்டு தான் சொன்னேன்.
வா வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, இன்னைக்கு உனக்கு முறையான சம்பவம் இருக்கு. என் வாய்ஸ் கூட உனக்கு தெரியலையா? ம்.
வா வாய்ஸ்னா இந்த வாய்ஸ் அது.
கல்யாணம் ஆகலையான்னு கேட்டதுக்கு ஆகலைன்னு சொல்கிற. வீட்டுக்கு வா, இன்னைக்கு இருக்கு.
ஆவலை தான் கல்யாணம்.
நான் உன்னை Prank பண்ணலான்னு பார்த்தா நீ என்னைய வச்சு சம்பவம் பண்ணிட்டல்ல. வீட்டுக்கு வா, என்னைய வச்சு Prank பண்ணிட்ட, வீட்டுக்கு வா.